ஸ்ரீ ஈசன் ஜோதிட நிலையம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் மாபெரும் நட்சத்திர ஜோதிட வகுப்பு. நாள் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பஞ்சபூதத்தில் நட்சத்திரம் செயல்படும் விதம், நட்சத்திர காரகத்துவங்கள், குமாரசாமியம் நூல் கூறும் நட்சத்திர சூட்சமம், விசித்திர ஜோதிட நூல் கூறும் நட்சத்திர சூட்சமம், நட்சத்திர குணங்கள், மணி அட்ராக்ஷன் பண ஈர்ப்பு, சார ஜோதிடம், நட்சத்திர சூட்சமங்கள் முழுமையாக கற்றுத்தரப்படும். வகுப்பின் கால அளவு முப்பது நாட்கள். இது ஒரு ஜூம் கிளாஸ். ரெக்கார்ட் வீடியோ வழங்கப்படும். நேரம் இரவு ஏழு பதினைந்து மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரை. முன்பதிவிற்கு seven three three eight nine two three zero nine eight.